நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு வந்தீங்களா ஐயா?
ஆமாய்யா, சேனலை பார்த்து வந்திருக்கிறேன்.
சரிங்க.
இதுக்கு முன்னே ஒரு டைம் கோயிலில் வந்திருக்கிறேன், விசாரிச்சுட்டு போயிருக்கிறேன். இன்றைக்கி முடிவு தெரியணுன்றதுனால வந்துக்கிறேன் உங்ககிட்ட.
ஆ, குருவே சரணம்.
குருவே சரணம்.
ஐயா, இப்போ உங்களுக்கு எண்ணெய் தேய்க்கிறத நம்ம பஞ்சபூத தைலத்தை தேய்க்கிறத மக்களுக்கு காட்டலாங்களா?
தாராளமாக காட்டலாம் சாமி, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை.
சரிங்க. குருவே சரணம். சரிங்க
என்ன மாதிரி நான் பத்து பேர் நல்லா இருக்கணும்.
சரிங்க.
நான் நல்லா இருந்தால் மட்டும் இல்லை, பத்து பேர் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
குருவே சரணம். ஐயா, இந்த நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்துக்கும் உங்கள் வீட்டுக்கும் எத்தனை கிலோமீட்டருங்க ஐயா?
குருவே. சரி சார். ஐயா பத்து கிலோமீட்டர் வரும்.
பத்து கிலோமீட்டர்.
ஆமாம்.
சரிங்க. குருவே சரணம்.
குருவே சரணம்.
ம், என்னென்ன வழின்னு சொல்லுங்கள், கேளுங்க.
முள முழங்கால் வலி, இடுப்பு வலி,
ஐயா எங்கே
அப்படியே இருங்க. முழங்கால் ரெண்டு முழங்காலும் வலி உங்களுக்கு.
ரெண்டு முழங்கால் வலி, வலி, கீழே சப்பாங்கால் போட்டு உக்கார முடியல, முதுகு வலி, இந்த முதுகு வலி, கீழே சப்பாங்கால் போட்டு உக்காரதில்லை,
அடுத்து ஆ அடுத்தது முது. குருவே சரணம். அதாவது கீழே வந்து படிமானமாக உங்களால் உட்கார முடியலன்னு சொல்கிறீங்க.
உக்கார முடியல, படிமானமாக உக்கார முடியல.
சரிங்க. ம்,
வெளியில் எங்கன்னா போய் ஹோட்டல் கடையில் சாப்பிட்டா கூட கீழே உக்க எல்லாம் போட்டால் சாப்பிட்றதில்ல சாமி, ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ஐயா காலை இப்போ இந்த காலை இப்படி பண்ணும்போது உங்களுக்கு பெயின் இருக்குங்களா?
எதுவும் இல்லை, இல்லை,
வலி இல்லை. கீழே இறக்கும்போது
எதுவும் இல்லை, அதெல்லாம் இல்லை.
பின்னாடி இந்த நரம்பு இழுக்கிற மாதிரி அதெல்லாம் எதுவும் இல்லை. இந்த இடத்துல முட்டி மட்டும் வலிக்குது.
ஆமாம், முட்டி மட்டும்.
சவுண்டு கேட்குது ஐயா நடக்கும்போது?
ஆமாம், ஒரு அந்த படிக்கட்டில் ஏறினா சவுண்டு வருது.
டக்கு டக்குன்னு சவுண்டு கேட்குது.
அந்த
குருவே சரணம். நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில் தவசித்தர் ரகசியத்தில் நம்ம இன்னைக்கு ஐயாவுக்கு வந்து, ஐயா உங்கள் பேர் சொல்லுங்க.
துரைராஜ்.
இருங்க.
துரை.
துரைராஜ் ஐயாவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய தமிழ் ஐயா வந்து இன்னைக்கு நம்மளுடைய பஞ்சபூதம் மூலிகை தைலத்தை வந்து அப்ளை பண்ண போறாரு. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுக்கலாம். ஐயா, இவருக்கான பிரச்சனை என்னங்க ஐயா?
ஐயா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ங்க ஐயா.
அப்படின்னா
ம், எலும்பு தேய்மானங்க ஐயா.
எலும்பு தேய்மானம்னு சொல்றீங்க. சரிங்க, இதை சரி பண்ணிக்கலாம்ல?
பண்ணிக்கலாம் ஐயா.
சரி, குருவே சரணம். நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பஞ்சபூதம் மூலிகை தைலம் ஏராளமான காட்டு மூலிகைகளை கொண்டு ஆறு வகையான எண்ணெய்களை பியூர் செக்கு எண்ணெய்களை ஊற்றி இங்கே தயாரிக்கப்பட்டது தான் நம்மளுடைய பஞ்சபூதம் மூலிகை தைலம். நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில் எண்ணற்ற கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்து மக்களுக்கு பயனுள்ளதா அளிச்சிட்டு வராங்க. வருகின்ற சனிக்கிழமை மாலை சனிக்கிழமை மாலை ஆடி ஆடி பதினெட்டு மூணாம் தேதி எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஆடி பதினெட்டு அன்று கோலகாலமாக நடக்க இருக்கிறது அமாவாசை பூஜை. இந்த அமாவாசை பூஜையில் பிரித்திங்கராதேவி யாகம் அருமையாக நடக்க இருக்கிறது. இந்த யாகத்தை நடத்த வருகிறார் நம்மளுடைய சைலாபுரி ஆதீனம் சுவாமிகள். ஐயாவுக்கு வந்து முட்டி வலி. இந்த முட்டியை பாருங்க எப்படி தேய்க்கிறார். ரோலிங் பண்ணி காட்டுங்க ஐயா, எப்படி தேய்க்கிறாருன்றதை பாருங்க.
ம் ம்
இது மக்களுக்காக காட்டப்படுது.
இந்த மக்கள் இப்படி தான் தேய்க்கணும். அப்படி கையை எடுத்துட்டு எப்படி காட்டுங்க மேலே.
ஐயா இதை வச்சு கரெக்டாக இந்த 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 இடம் இந்த பார்ட்டில் இங்கே வச்சு
இந்த இந்த கை, இந்த உள்ளங்கை.
ம் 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 கரெக்டாக பாருங்க, ஐயா பண்ணுற மாதிரி பண்ணிக்கங்க.
ஆ. ம். ம்.
ரோலிங் இப்படி திருப்பி ஆப்போசிட்டு
இப்படி ஒரு பத்து இப்படி ஒரு பத்து தடவை பண்ணிட்டுங்க ஐயா. திரும்ப ஆப்போசிட் ஐயா.
சரி.
இந்த மாதிரி ஒரு பத்து தடவை, இப்படி ஒரு பத்து தடவை, அப்புறம் அந்த ஆயிலை அப்ளை பண்ணி விட்டுருணும்.
ம். ம். சரி சரி.
சரிங்களா? ஆமாம், இப்படி ஆப்போசிட்டாக ஏற்றி கீழேருந்து மேல் நோக்கி,
அதுக்கப்புறம்
ம்.
கீழேருந்து மேல் நோக்கி. ஏன்னா தேஞ்சிருக்கு உங்களுக்கு வந்து முட்டி உள்ள தேஞ்சிருக்கு, எலும்பு தேய்மானம் இருக்குது.
ம். ம். ஆ.
அதனால் இது இது போல் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். குருவே சரணம்.
குருவே சரணம்.
அடுத்ததாக அருமையாக பண்ணுறார் தமிழையா. ஒரு மனிதன் நேர்மையாக இருக்க வேண்டுமானால் அவன் சுயநலம் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி சுயநலமாக ஏதேனும் மனசுக்குள்ள அப்படியே ஒரு ஃபீலு அந்த மாதிரி வைத்தால் நோய் நொடிகள் உற்பத்தி ஆகும். சரிங்களா? நிறைய பேர் முட்டி வலி வரு முட்டி வலி வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. காரணம் கேட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் நின்றுட்டு ஒன்றுக்கு விடுவாங்க. அதாவது யூரின் கழிக்கிறது நின்றுட்டு போவாங்க. அதனால் நிறைய பேருக்கு நீர் கோத்துக்கும், முட்டியில் வந்து நீர் கோத்துக்கும். அது போல தவறுகளை யாரும் செய்யாதீங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் பேண்ட்டுகளை போட்டு உக்காந்து மூத்திரம் போகாததுனால நிறைய உடல் பாதிப்புகள் உருவாகுது. அப்போ பாதத்தில் நீர் கோர்வை ஆற்றி, அதுக்கப்புறம் முட்டியில் நீர் கோர்வை, இடுப்பில் நீர் கோர்வை, தண்டு வடன்னு சொல்லக்கூடிய பகுதியில் நீர் கோர்வை, கழுத்து நரம்புல நீர் கோர்வை, தலையில் நீர் கோர்வை, இதெல்லாம் இதனால் வர்றதுதான். உக்காந்து கழிக்கும் போது நாடி நரம்புகளாக டைட்டாக இருக்கும்.
கரெக்டாக பார்த்துங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு மூணு தடவை,
அப்போ அந்த நீர் கோர்வை இருக்காது, தாராளமாக வெளியே நீர் போயிடும்.
இந்த சைடு ஒரு பத்து, சரிங்களா?
சரிங்களா? அதே மாதிரி ஒரு மனிதன் காலையில் எழுந்த உடனே முதலில் நடக்கணும், எட்டு போட்டு நடக்கணும்.
பண்ணிங்க. இந்த பக்கம் ஒரு பத்து பண்ணிட்டு மேலே
எட்டு போட்டு நடந்துட்டு பிறகு அவன் பாத்ரூமில் போய் மலஜலம் கழிக்கணும். மலஞ்சல மலஜலம் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் அவன் பல் துலக்கணும். பல் துலக்கியதுக்கு பிறகு அவன் குளிக்கணும், அதாவது நீராட வேண்டும். இப்படி ஒரு மனிதன் சராசரி இருந்து விட்டால் உடம்பில் நோய் நொடி வராது. ஏன்னா கேட்குறாங்க நிறைய பேர், ஐயா எங்களுக்கு மல தொந்தரவு வருது, மலம் வரமாட்டேனுது, மாத்திரை போட்டால் தான் மலம் வருது அப்படின்னா, நான் வீடியோ போட்டிருக்கேன், பெரிய வீடியோவில் இந்த மலம் சிக்கலை நிவர்த்தி பண்ணுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். அதை விட இன்னும் ஒரு சிம்பிளாக ஒன்று கொடுக்குறேன்.
கால் ஃபீல் எப்படி தேய்ச்ச உடனே எப்படி இருந்துச்சு?
சக்கரை வள்ளி கிழங்க நீங்கள் வாங்கி வேச்சி அதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அதை நீங்கள் குடிக்கலாம்.
ஒன்றும் தெரியல. நடந்தா நடந்தா
அல்லது சக்கரை வள்ளி கிழங்க நெய்யில் தொட்டு சாப்பிடலாம்.
இருந்தால் தான் சரி.
பனங்கிழங்கு இருக்கு இல்லையா, பனங்கிழங்கையும் நீங்கள் வேய்த்து அதை உரிச்சி நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து அதை உள்ளுக்கு குடித்தாலும்
இதுக்கப்புறம்
இந்த கால் மடக்கணும்.
கண்டிப்பாக மலச்சிக்கல் ஓடி போகும்.
இந்த இடம் இருக்குல்ல, அந்த தூரம் அந்த தூரம் காலை மடக்கணும்னா அந்த புண்ணு
இல்லதையா மூலிகை பற்றி சொல்லுங்கன்னா நான் பெரிய பதிவில் வீடியோவில் ஆல்ரெடி போட்டுருக்கிறேன். மலச்சிக்கலை சரி பண்ணுவதற்கு அதுக்கு போல செய்யுங்க. அன்றாட ஒரு மனிதன் நீங்கள் முதல்ல அன்றாட ஒரு மனிதன் தினந்தோறும் காலையில் நீங்கள் முதல்ல தண்ணி குடிங்க.
அதனால் கரு
காலையில் எழுந்த உடனே வெத வெதப்பான தண்ணியை நீங்கள் குடிச்சே ஆகணும்.
ஆ
அப்படி குடிக்கிற மக்களுக்கு கண்டிப்பாக உடல் சோர்வை அடையாது, வயிற்றுல குடலுக்குள்ள அல்சர் வராது, மல சிக்கல் வராது.
ஆ
ஏன்னா நம்மளுடைய குடல் பகுதி ரொம்ப நீளமானது. ஏன்னா பத்து மீட்டருக்கு பக்கம் இருக்கு, சரிங்களா? அப்ப அடிக்கணக்கில் முப்பது அடி தாண்டுது. அப்படி இருக்கும்போது அந்த குடலுக்குள்ளெல்லாம் கழிவுகள் தங்கிரும். அப்படி தங்குறதுனால தான் இந்த மல சிக்கல் ஏற்படுறது. அதை முக்கி முக்கி மலம் போறதுனால மூல நோய் உருவாயிரும், சரியா?
ஆசை.
அதனால அப்படி பண்ணாதீங்க.
சரி,
குருவே சரணம். பெரிய புகழாரத்தோடு வாழ என்ன செய்ய வேண்டும்?
ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை செஞ்சால் போதுமா?
உள்ளங்கள் அழுதாலும் உதடுகள் சிரித்து கொண்டே இருக்க வேண்டும்.
நைட்டு
உள்ளங்கள் அழுதாலும் உதடுகள் சிரித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு மனிதர் வந்து சொல்லுவார், உனக்கு என்னடா நீ பெரிய புகழ்ல இருக்கிற, பெரிய பணக்காரனா இருக்கிறன்னு சொன்னா ஆமான்னு சொல்லணும். அதெல்லாம் இல்லைன்னு சொல்லவே கூடாது. காரணம், ஆமான்னு சொன்னாலே உனக்கு எல்லாம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம் போறீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? குருவேசானம். சபிதா பொன்ராஜ் குருவேசானம் சொல்லியிருக்காங்க. குருவேசானம். இன்னொருத்தர் கும்பிடு போட்டிருக்காங்க, குருவேசானம். கேள்விக்கான நேரம் இன்று இரவு. எல்லோரும் பார்க்குற எல்லோரும் லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க. எல்லோருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். எல்லோருக்கும் அமுச்சு விடுங்க. குருவேசானம் எப்படிலாம் பண்ணுறாருன்னு பார்த்துங்க.
அதை லைட்டாக லிஃப்ட் பண்ணா
இது முழுக்க முழுக்க எல்லோரும் பார்க்கறதுக்காக காட்டக்கூடிய வீடியோ. ஐயா வந்தவுடனே சொன்னார், ஐயா எனக்கு பண்ணுறதை நீங்கள் வீடியோ எடுத்து போடுங்க, அப்போ தான் பல பேர் இதை பார்த்து பயனடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. குருவேசானம். சத்திவேல் ஐயா வணக்கம் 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 சொல்லியிருக்காங்க. ஜான்சன் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்க ஐயா. அதே மாதிரி ஜான்சன் ஐயா வந்து, ஐயா
இது முழுக்கும் போகிறால
பிளட் ப்ராப்ளம் சரி ஆகுமா ஐயா சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க.
இல்லை
ஐயா நீங்கள் எனக்கு
அப்புறம் அதை எப்படி கட்டுறது?
கீழே
ஃபோனில் பண்ணி கேளுங்க. சில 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 பதிவெல்லாம் ஃபோனில் பண்ணி கேளுங்க.
நம்ம முன்னெல்லாம் என்ன தேய்ச்சி தான் தேய்ப்போம்.
Nine four eight seven nine six four double seven eight phone பண்ணி கேளுங்க.
இப்போ நீங்கள் மேலே தேய்க்கணும். அதுதான் கேட்குறேன்.
உங்களுக்கு முழு டீட்டெயில் சொல்கிறேன். இது எப்பேற்பட்ட பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி பண்ணும் இந்த பஞ்சபூதம் மூலிகை தைலம் அப்படின்னா, சொறி சிரங்கு, வண்டுக்கடி, பாம்பு கடி, சுகர் புண், தீ புண், கேன்சர் புண், அதே போல் கரும்புள்ளி, அதே குழந்தைகளை அறுத்து எடுப்பாங்க இல்லையா, பெண்களுக்கு வயிற்றை கிழிச்சு எடுக்கிற அந்த பெரிய ஆப்ரேஷனுடைய தழும்பு, மங்கு, முகத்தில் கரும்புள்ளி, உடம்புல கரும்புள்ளிகள், மூட்டு வலி, முடக்குவாதம், பக்கவாதம், சதப்பிடிப்பு, இதனால் ஏற்படுற எல்லா நோய்களையும், சொறி சிரங்கு, அலர்ஜி, இது போன்ற எல்லாமே சரி பண்ணக்கூடியது தான் நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசத்தர் பீடத்தில் உருவாக்கக்கூடிய பஞ்சபூதம் மூலிகை தைலம். இப்போ இவருக்கு தண்டு வடத்துல நீர் கோத்திருக்கு. அந்த நீர் கோர்வையும் ஐயா வந்து நீவ போறாரு. எப்படின்னு பார்த்துங்க. குருவேசானம். இது முதல் நாளில் உட்கார வச்சு நீவணும். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா நல்ல சமமாக கீழே உட்கார வச்சு நீவணும். மூணாவது நாள் படுக்க வச்சு நீவணும். ஒவ்வொன்றும் இப்படி தான். வீட்டில் எல்லோரும் அவங்க அவங்க சரியாக பார்த்து செய்துக்கிறதுக்காக இந்த பதிவு போடுறோம். குருவே சரணம். அதே போல் நிறைய பேர் கேட்குறாங்க, ஐயா எங்களுக்கு கொரியர் அனுப்புவீங்களா அப்படின்னு. கண்டிப்பாக ஒரு பாட்டில் எடுக்கிறதா இருந்தால் கூட நாங்கள் கொரியர் அனுப்புவோம். எல்லா ஊருக்கும் கொரியர் வரும். குருவே சரணம். எல்லா ஊருக்கும் கொரியர் வரும். எல்லா இடத்துக்கும் வீடு தேடி வரும். குருவே சரணம். ஒரு பாட்டில் வாங்கினாலும் உங்களுக்கு கொரியர் அனுப்புவோம். கொரியர் சார்ஜ் உங்களுது. மருந்துடைய காசு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது எம்எல் நூற்றி எண்பது ரூபாய். ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்துடைய வளர்ச்சிக்காக இந்த மருந்தை இறைவனால் சொல்லப்பட்டு தவசித்தரால் காய்ச்சப்பட்டு இந்த மருந்தை மக்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா மக்களுக்கும் இந்த மருந்து போய் சேரணும், இந்த மூலிகை மருந்து போய் சேரணுன்றது தான் ஐயா உடை ஆசி. சரிங்களா? குருவேசானம், குருவேசானம், குருவேசானம். எப்படிலாம் தேய்க்கிறாங்கன்னு பாருங்க. அப்படியே மேலே ஏத்துறாரு பாருங்க. இந்த மாதிரி மேலே ஏற்றி தலை வரைக்கும் கொண்டு போகணும். எல்லா விதமான நோய்களும் சுத்தமாகறதுக்கு தலை வரைக்கும் கொண்டு போகணும். குருவே சரணம். எப்படி ஏத்துறாருன்னு பாருங்க. அவர் ஏத்துறத நல்லா கவனிங்க. குருவே சரணம், குருவே சரணம்.
இறைவனால் காட்டப்படுவது மூலிகை, இயற்கையால் வளர்த்தப்படுவது மூலிகை, சித்தர்களால் ஆதரித்தது மூலிகை. அந்த மூலிகையால் எதையும் சாதிக்க முடியும் என்பதுதான் நம்மளுடைய பஞ்சபூதம் மூலிகை தைலம். இந்த பஞ்சபூதம் மூலிகை தைலம் எல்லார் வீட்லையும் இருக்க வேண்டிய ஒன்று, எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒன்று. நான் வைக்கல நீங்க வைக்கலன்னு நினச்சிக்காதீங்க. சிறியவர் முதல் பெரியவர்கள் வரைக்கும் இதை பயன்படுத்தலாம். எந்த விதமான பக்க விளைவுகளும் வராது, எந்த விதமான பக்க விளைவுகளும் வராது. இதை வந்து உள்ளுக்கு மட்டும் எடுத்துக்க வேண்டாம். காரணம் என்ன, நிறைய மூலிகைகள் உள் போட்டு காய்ச்சறதுனால அது அது ஒரு வேலையை செய்யும். எண்ணெய்கள் ஆறு வகை சேர்த்துறதுனால அது அது ஒரு வேலை செய்யும். அதனால உள்ளுக்கு மட்டும் எடுக்காமல் மற்ற எல்லாமே எடுத்துக்கலாம். அதே போல இது பலவிதமான நோய்களை, நான் சொன்ன நோயை விட நாற்பது நோய்களை ரத்த ஓட்டம் சரியில்லை அப்படின்றத கூட சரி பண்ணும்.
ஏஞ்சி நில்லுங்க, ஏஞ்சி நில்லுங்க, நார்மலாக ஏஞ்சி நில்லுங்க.
அப்படி போயிட்டு வாங்க.
நல்லா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
குருவேசானம். பல மக்கள் நன்மை அடைய வேண்டும் என்பதற்காகவே நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசத்த பீடத்துல இது போல எண்ணெய்களை நம்ம இப்போ வந்து காசு வாங்க கிடையாது, இவருக்கு தேய்ச்சி விடுறதுக்கு காசு வாங்க கிடையாது. அவங்க அவங்க கையில பாட்டில மட்டும் வாங்கிட்டு போகலாம்.
நார்மலாக இருக்கு.
சரிங்களா ஐயா?
நார்மலாக இருக்குங்களா? ரெண்டு பேரும்.
ஐயா எப்படி இருக்கு இப்ப?
நார்மலாக நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
இப்ப ஐயா எப்படி தேய்ச்சாரோ அந்த மாதிரி தேய்ச்சிக்கிங்க.
சரி.
சரிங்களா? வீக்கம் ஏதாவது இருந்தா அந்த இடத்துல சும்மா அப்ளை மட்டும் பண்ணி விடுங்க. சரிங்களா?
ம்.
சரிங்க. குருவே சரணம், குருவே சரணம்.
குருவே சரணம்.
இன்னும் தேய்க்கிறீங்களா? போதுமா? போதுங்க. சரிங்க. மீண்டும் சந்திக்கலாம். நம்மளுடைய கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். உங்களுக்கு நான் கோபுரத்தை காட்டுறேன். குருவே சரணம்.